ஆவிகள் உலகம் இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. நீண்ட இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வயதின் காரணமாக உடல் நலம் பாதிக்கப்பட்டது தான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. இனிமே தொடரும் நம்மளுடைய நிகழ்ச்சிகள் கண்டினியூஸாக போகும். முதலில் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நான் சொல்ல போகிற சம்பவம் சில மாதங்களுக்கு முன்பு திருச்சியில் நிகழ்ந்தது. திரு திருச்சி திருவெறும்பூர் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜன். அங்கே உள்ள தனியார் தொழிற்சாலையில் மேனேஜராக வேலை செய்து வர்றார். இவருக்கும் முசிறியைச் சேர்ந்த சுந்தரி என்ற பெண்ணுக்கும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி திருமணம் ஆச்சு. ராஜன் வீட்டில் அவர் மனைவி சுந்தரியோட ராஜனுடைய அப்பா அம்மாவும் இருக்காங்க. பொதுவாகவே குடும்பத்திற்கிட்டையும் வேலை செய்கிற இடத்துலையும் மற்றவர்களிடமும் ராஜன் அன்பாகவும் அமைதியாகவும் பேசுவார். அவர் பேச்சிலேயே அன்பு வெளிப்படும். ரொம்பவும் மென்மையானவர்னு பேர் எடுத்தவர். அவர் கோவப்பட்டு இப்போ யாருமே பார்த்ததே இல்லை. எனக்கு கோவமே வராது, கோபம் வரும் ஆட்களை பார்த்தாலே நான் விலகி போயிடுவேன் அப்படின்னு ராஜன் சொல்லுவார். கோபப்படுறவங்கள ராஜனுக்கு பிடிக்காது. அது மட்டுமல்ல, அவர் மனைவி சுந்தரிக்கிட்டேயும் ரொம்ப அன்பாக நடந்துக்குவார். சுந்தரிக்கு எல்லா விதத்துலேயும் பக்கத்துணையாக இருந்தார். தன்னை மாதிரியே தன் அப்பா அம்மாவும் கூட சுந்தரி மேலே பிரியமாக இருக்கணும் அப்படின்னு அவர் ஏதாவது குறைய கண்டுபிடிச்சா அன்பாக எடுத்து சொல்லி புரிய வைங்க அப்படின்னு பெற்றோர்கிட்டையும் சொல்லி வச்சார். இப்படி ஒரு கணவன் கிடைக்கிறதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சுந்தரி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சுந்தரியோட அப்பா அம்மாவும் ரொம்ப பெருமையாக நினச்சாங்க, நம்ம மாப்பிள்ளை ரொம்ப தங்கம்பா அப்படின்னு. அக்கம் பக்கத்தில் வசிக்கிற பெண்கள் சுந்தரியை பார்த்து பொறாமையும் பட்டாங்க. ம் நமக்கு வாய்ச்சது ஒன்று இருக்க அப்படின்னு அவங்கெல்லாம் வந்து பொறாமைப்படுவாங்க. இப்படி மற்றவங்க பொறாமைப்பட்டு பார்த்து பார்த்து வயிறு எரிஞ்சு எதனால் கண் பட்டுதோ திருஷ்டி உண்டாச்சோ என்னன்னு தெரியல.
சுந்தரி வாழ்க்கையில் புயல் அடிக்க ஆரம்பிச்சது. எந்த கணவனால் சந்தோஷப்பட்டாங்களோ அதே கணவனால் அந்த அம்மா கொடுமை அனுபவிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய குணம் மாற ஆரம்பிக்குது. சாஃப்டாக இருந்தவர் இப்போது கோபமாக பேச ஆரம்பிக்கிறார். எது கேட்டாலும் எரிஞ்சு விழுறாரு. எல்லாருக்கிட்டையுமே அப்படி தான் நடக்கிறாரு. கொஞ்சம் அப்புறம் வந்து சாரி, நான் ஏன் இப்படி நடந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அவரே வருத்தப்படுவார். இந்த மாதிரி போய்கிட்டு இருந்தது. ஏதோ வேலையில் டென்ஷனில் இருக்கார் நம்ம கணவர், அப்படி தான் இருக்கும், நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு சுந்தரி விட்டு கொடுத்து போயிட்டாங்க. எதிர்த்து பேசலை. இப்படிப்பட்ட நிலையில் ஒரு நாள் ராத்திரி கதவு லேட் நைட்டில் தான் வருவார் பெரும்பாலும். மேனேஜர் ஆச்சே, எல்லா பொறுப்புகளையும் பார்த்து முடிச்சுட்டு தான் வருவார். அப்படி வரும்போது ஒரு நாள் தண்ணி அடிச்சுட்டு ஃபுல் போதையில் வர்றாரு. ஒன்றுமே புரியல சுந்தரிக்கு. அதையும் பொறுத்துக்கிறாங்க. உள்ளே நுழைஞ்ச உடனே அம்மா அப்பாவை பார்த்து திட்டுறாரு, கண்ணா பின்னான்னு பேசுகிறார். நீங்கள்லாம் எதுக்கு ஏன் லாய்க்கு, ஒரு மகனுக்கு சொத்து ஏதாவது சேர்த்து வச்சிங்களா? நான் கடைசி வரலும் வேலை செஞ்சே கஷ்டப்படுற மாதிரி என் சூழ்நிலை அமைச்சு கொடுத்துட்டீங்க, போங்கய்யா போய் படு அப்படின்னு சொல்லி ஒருமையில் பேசுகிறார். மனைவியை பார்த்து சொல்கிறார், உன்னை பார்த்தாவே எனக்கு வெறுப்பாக இருக்குடி, பிடிக்கல, நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு ஓடி போய்டு, காலையில் இங்கே நிற்கக்கூடாது அப்படின்றாரு. அதுக்கப்புறம் உட்காந்து சாப்பிட வாங்கன்னு சொல்லி சாப்பாடு போடுறாங்க. உன் சமையலா இது, சீ நாய் கூட சாப்பிடாதுன்னு சொல்லி தட்டை தூக்கி அடிச்சிட்டு சுந்தரி அடிச்சிட்டார். அப்போவும் அந்த பெண் பொறுமையாக இருக்காங்க. ஏதோ முதன் முதலாக தண்ணி அடித்ததுனால தலைகால் புரியல அவருக்கு, தன் நிலை மறந்து பேசுகிறாரு. காலையில் தெளிஞ்ச உடனே சரியாயிடும் அப்படின்னு நினச்சி பொறுமையாக இருக்காங்க, படுத்துக்கிறாங்க. காலையில் இதை பற்றி அவர் கணவர்கிட்ட சொல்கிறாங்க சுந்தரி, நானா போதையில் வந்துனா பேசணுன்னா அப்படின்னு என்ன உளறியா, பொடி சர்தான் அப்படின்னு சொல்லி அதையும் ரஃப் அண்ட் டஃப்பாக தான் பேசுகிறார். ஒரு அமைதியாக அன்பான பழைய ராஜனா இல்லை. இதிலிருந்து கோபக்கார ராஜனா அவர் முழுமையாக மாறினார். எல்லார்கிட்டையும் எரிஞ்சு விழ ஆரம்பித்தார். எது கேட்டாலும் கோபமாக தான் திட்டுவார். ஆஃபீஸ்லேயும் சரி, லேபர்ஸுக்கிட்டேயும் சரி, எவ்வளோக்கு எவ்வளோ பிரியமாக இருந்தாரோ அவ்வளோக்கு அவ்வளோ குறை கண்டுபிடிச்சி கண்ணா பின்னான்னு பேசுறது. எல்லாருக்கும் அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன் இப்படி நடந்துக்கிறாருன்னு ஒன்றுமே புரியல. நாள் ஆக ஆக ராஜனுடைய குணம் மோசமாக போய்கிட்டு இருந்தது. இந்த நேரத்துலையும் நம்பிக்கை தளராமல் சுந்தரி கொஞ்சம் அமைதியாக சிந்தனை பண்ணுறாங்க. இவர் திடீர்னு மாறுறாரு, என்னமோ காரணம் இருக்கணும், இவர் குடிக்க மாட்டார், ஆனால் இப்போல்லாம் அடிக்கடி குடிக்கிறாரு, ஏதோ அமானுஷ்ய காரணம் இருக்குமோ அப்படின்னு சந்தேகப்பட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க அண்ணங்கிட்ட சொல்கிறாங்க. அண்ணன் சொல்கிறாரு, நான் ஒரு வீடியோ அனு லிங்க் அனுப்புகிறேன் பாரு அப்படின்றாங்க. நம்ம ஆவிகள் உலகம் லிங்க் அனுப்புகிறார் அவர் சுந்தரிக்கு. அதை பார்த்துட்டு அவங்க வந்து நம்ம ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த தேதிக்கு அண்ணனை கூப்பிட்டுக்கிட்டு வந்துட்டாங்க. அவரை சித்தர் ஆத்மா கிட்ட முன்னாடி உட்கார வைக்கிறேன். மகளே எப்படி இருக்க, உன் கணவன் சௌக்கியமாக இருக்கானா, உங்கள்கிட்ட அன்பாக நடந்துக்கிறானா அப்படின்னு கிண்டல் பண்ணார். அதுக்கு தான் சாமி வந்திருக்கேன் நான், நீங்கள் என்னன்னா இப்படி பேசுகிறீங்களே அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் சொன்னேன், ஐயாவுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு. உடனே கண்ணீர் வடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களால பேச முடியல. சித்தர் ஐயா இதுக்கான காரணத்தை கண்டுபிடிச்சி சொன்னார். அதாவது அவர் சொன்ன காரணம் என்னன்னா, ஒரு தடவை ஒரு லேட் நைட்டில் வந்துகிட்டு இருக்கும்போது இவர் எதற்கே வந்து ஒரு விபத்து நிகழுது. பைக்கில் வந்த ஆள் ஒரு கார் வந்து மோதிட்டு வேகமாக போயிடுச்சு. அந்த பைக்கில் வந்தவர் கொஞ்சம் த போதையில் இருந்திருக்காரு. அவர் வந்து தண்ணி தண்ணின்றார். இவர் நிறுத்திட்டு ஓடி போய் வேடிக்கை பார்க்குறாரு. பார்த்தா தண்ணி தண்ணி அண்ணா எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்றார். இவரால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கையும் ஓடலை காலும் ஓடலை, பயம் வருது. நமக்கு ஏதாவது போலீஸ் பிரச்சனை வருமோன்னு ஒரு பயம் வருது. அதனால் ஒரு அந்நேரத்துக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு வழி இல்லை. எதுவும் கடை இருந்தாலும் சோடா வாங்கி கொடுக்கலாம். கடையெல்லாம் மூடிட்டாங்க. கிட்டத்தில் கடையும் இல்லை. கொஞ்சம் ரிமோட் ஏரியாவும் இருந்தது. இவர் கண் எதிர்க்கே இவரை முறைச்சி பார்த்துக்கிட்டே உத்து பார்த்துக்கிட்டே அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கி போயிட்டார் அந்த இளைஞர். இவருக்கு பயம் வருது. அதுக்கப்புறமும் நம்ம உதவி பண்ணலையே, அந்த ஆள் ஏதாவது நம்மளை நினச்சிக்குவாரோ, நம்மளை திட்டியிருப்பாரோ, பழி வாங்குவாரோ, அந்த ஆத்மா நமக்கு பிடிச்சிக்குமோ அப்படின்னெல்லாம் தேவையில்லாத பயங்கள். வீட்டுக்கு வந்தால் எப்போவுமே அதே சிந்தனையோடு இருந்தார். நம்மளை பழி வாங்கிடுமோ பழி வாங்கிடுமோ அப்படின்னு சொல்லி அதே நினப்பில் இருந்தார். இவருடைய எண்ண அலைகள் புரிஞ்சுக்கிட்டு அந்த ஆத்மாவும் வந்துடுச்சு. அது வர ஆரம்பித்த பிறகு தான் இவர் கொஞ்சம் கொஞ்சமாக இவருடைய குணம் மாற ஆரம்பிக்குது. மாற ஆரம்பித்து கோபத்தை வெளிப்படுது படுத்துகிறாரு. கோபம்ன்றது அந்த செத்துப்போன இளைஞனுடைய குணம். அதே சமயத்தில் அந்த குடிக்கிறதுன்றது அவனுடைய சுபாவம். அது குடி போதை இல்லாமல் அவனால் வாழவே முடியாது. அதுக்கப்புறம்தான் இவர் மது அருந்த ஆரம்பித்தார். இந்த விவரங்களெல்லாம் சொன்ன உடனே இந்த அம்மாவுக்கு ஒரு முகம் பிரைட் ஆச்சு. நான் சந்தேகப்பட்டது இதுதாங்க, ஏதோ இருக்கும் பின்னணியிலன்னு நான் நினச்சேன். அழாமல் அவங்க தைரியமாக பேசினாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. காப்பாற்றி கொடுங்க, என்ன ஆனாலும் பரவாயில்லைங்க, என்ன செலவானாலும் பரவாயில்லைங்க அப்படின்னாங்க.
பொறுமகளே, நான் ஒன்றும் வியாபாரி இல்லை அப்படின்னார். அதுக்கப்புறம் என்கிட்ட சொன்னார் சில விளக்கங்கள்லாம், இந்த பூஜைகளெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் சொல்லி எழுதி கொடு அப்படின்னார். நான் தெளிவாக அந்த அம்மாவுக்கு சொன்னேன். சொன்ன உடனே அதுக்கான ஏற்பாடுகள் உடனே பண்ணாங்க அவங்க. பூஜைக்கான கட்டணத்தை அப்பவே செலுத்தினாங்க. இதெல்லாம் பார்த்து செய்ய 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 மாற்றங்கள் வர ஆரம்பிச்சுது. ராஜனுடைய குணம் எப்படி மா கொஞ்சம் கொஞ்சமாக மாறிச்சோ அந்த மாதிரி இருக்கிற கெட்ட குணம், கோபக்கார குணம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பித்து பழையபடி அன்பான ராஜனாக மாறினார். என்னால் மறக்க முடியாத சம்பவங்களில் இதுவும் ஒன்றா இருக்குது. வாங்க கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம்.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
பெங்களூர்லேருந்து செந்தில் அப்படின்றவர் ஒரு கேள்வி எழுத்து மூலமாக அனுப்பியிருக்கார். கோயிலுக்கு சென்று சாமி கும்பிட்டு விட்டு வெளியே வரும்போது காசு, உணவு போன்றவைகளை தானம் செய்யலாமா? வீட்டில் தேங்காய் மூடியில் தீபம் ஏற்றலாமா அப்படின்னு ஒரு கேள்வி, ரெண்டு கேள்வி ஒரே கேள்வியில் அனுப்பியிருக்கார். கோயிலுக்கு போய் தானம் பண்ணுறதுல ஒரு நியதி இருக்குங்க. பெருமாள் கோயிலுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, உள்ளே போகிறதுக்கு முன்னாடி வெளியில் தானம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் சாமி கும்பிடணும். வெளியில் வரும்போது சாமி கும்பிட்டுட்டு வரும்போது எதுவும் கொடுக்கக்கூடாது. இது பெருமாள் கோயிலுக்கு உண்டான நியதி. சிவன் கோயிலுக்கு சாமி கும்பிட போகிறீங்கன்னா உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வரும்போது தானம் கொடுக்கணும். காசு கொடுப்பீங்களோ உணவு கொடுப்பீங்களோ அது உங்கள் விருப்பம், தானம் கொடுக்கணும். இதில் வந்து தேங்காய் ஓட்டில் தீபம் ஏற்றலாமான்னு கேட்குறாரு. இப்போ வந்து அது மாதிரி மா மாறிக்கிட்டு வருது. கோயில்கள்லேயே பல கோயில்களில் ஏற்றுறாங்க. தேங்காய் மூடியில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றுறாங்க. இதில் வந்து வீட்லேயும் ஏற்றலாம், ஆனால் வெறும் தேங்காயில் வச்சு ஏற்றக்கூடாது. வாழை இலை போட்டு அதில் பச்சரிசி போட்டு அந்த அரிசி மேலே தேங்காய் மூடி வச்சு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றணும். வீட்டில் வந்து பேடு வைப்ரேஷன் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இப்படி தீபம் ஏற்ற ஏற்ற கொஞ்சம் மாற்றங்கள் உண்டாக்கி தரும், பேடு வைப்ரேஷன் குறையும். அதுக்கான பலன் இதுதான். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.